ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் மாத ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இன்ட்ரோவில் வந்து என்ன தமிழ் மாத ராசி பலனுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் தற்போது தமிழ் மாதம் நான்காவது மாதமான ஆடி மாதமானது நிறைவடைஞ்சிருச்சு. நிறைவடைந்து ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆன ஆவணி மாதத்தில் சூரியன் வந்து சிம்ம ராசியில் வந்திருக்கிறாரு. அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசியில் வந்திருக்கிறாரு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆவணி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை கும்ப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஆவணி மாதம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். ஆவணி மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆவணி மாத ராசி பலனை தெரிஞ்சு பயனடைகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் இருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் சில சிறப்புகள் இருக்கிறது போல் ஆவணி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் இருக்குது. முதல்ல ஆவணி மாத சிறப்புகளை உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து தற்போது ஆவணி மாதம் துவங்க இருக்கு. இது வந்து முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். விநாயகருக்கும் கிருஷ்ணருக்கும் அவதரித்த மாதம் இது என்பதால் இந்த மாதத்துல விசேஷ நாட்கள் அதிகம். ஆவணி மாதத்துல வெயிலின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருக்கு. அதனால ஆவணி மாதத்துல காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் உண்டு. ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் நாட்காட்டில் ஐந்தாவது மாதமாக வரும். ஸோ இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படும். சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில பயணிக்க துவங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். முழுமுதற் கடவுளான விநாயகர் திருமலையின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன், வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி என்பதால் இது அற்புதங்கள் நிறைந்த மாதம் என போற்றப்படுகிறது. ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்கள்ல அரசன் என்றும் சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவில் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், வரலட்சுமி விரதம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி போன்ற அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வருது. அதனால் இந்த ஆவணியில் வரக்கூடிய எல்லாமே வந்து முக்கியமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஃபர்ஸ்ட் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில கொண்டாடப்படுது. இந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவல் பொரி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நைவேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு, செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. சதுர்த்தி விரதம் இருப்பவங்க விநாயகர் சதுர்த்தியில் தூங்குறது நல்லது. சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் ஆகியவை எல்லாமே வந்து பெருகும். அப்புறம் ரெண்டாவது மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாத தேய்பிறையில சதுர்த்தி வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுது. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்களும் ஆவணி மாத மகா சங்கடகர சதுர்த்தியில தூங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாம மாலை வேளையில விநாயகர் வழிபாடும் சந்திர தரிசனமும் செய்யணும். அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் முப்பத்தி ரெண்டு வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அனைத்து துன்பங்களையும் நீக்கி சௌபாக்கிய வாழ்வு தரக்கூடியதாக இருக்கும். அப்புறம் மூணாவது கிருஷ்ண ஜெயந்தி. இறைவனை வந்து குழந்தை பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணருக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் தான். இந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுளு, சீடை, தட்டை, தேன்குழல், இனிப்பு வகைகளும் பழங்களும் ஆகியவை படைத்து வழிபாடு செய்யப்படுது. சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் மறைந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கம் உண்டு. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கிறவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓணம். ஆவணி மாத பௌர்ணமியொட்டி வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவிலையும் தென் தமிழகம் மற்றும் மலையாள மொழி பேசக்கூடிய மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. அத்திப்பூ கோலம், ஓண விருந்து ஆகியன இந்த பண்டிகையின் சிறப்பம்சம். ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் துவங்கி திருவோண நட்சத்திரம் வரை மொத்தம் பத்து நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இது கேரளாவுடைய அறுவடை திருநாள், கேரள தீபாவளி, கேரள புத்தாண்டு என பல பெயர்களை சிறப்பித்து அழைக்கப்படுது. ஓண பண்டிகையின் போது கசப்பு சுவை தவிர மற்ற சுவைகளில் அறுபத்தி நாலு வகை உணவு தயார் செய்து ஓண விருந்தளிப்பது சிறப்பு. அப்புறம் ஆவணி மூலம். ஆவணி மூல திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான திருவிழாக்களில் ஒன்று. பன்னிரெண்டு நாட்கள் இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்படுது. சொக்கர் மதுரையில் நிகழ்த்திய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை நிறைவுக்கூட விதமாக இந்த விழா நடத்தப்படுகிறது. இதில் பத்து திருவிளையாடல்கள் நடத்தப்படும். ஆவணி மூல திருவிழாவின் போது சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பெறும். இதற்கு பிறகு ஐந்து மாதங்கள் மதுரையில் சுந்தரேஸ்வரருடைய ஆட்சி தான் நடைபெறும். ஆவணி மூலத்தன்று சூரியன் உதயமாகும் போது வெப்பம் அதிகமாக இருந்தால் அந்த வருடம் முழுவதும் வெயில் வாட்டும் என்றும், மாறாக மேகமூட்டத்தோடு வெப்பம் குறைவாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை சிறப்பானதாக இருக்கும் என்பது ஐதீகம்.
இப்படி பல சிறப்புகள் ஆவணி மாதத்துக்கு இருக்கு. இப்பேற்பட்ட ஆன்மீக மாதத்தில் உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஆவணி மாதம் என்ன பலன் நீங்கள் பெறுவீங்களோ அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு அவிட்டம் மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. காரியத்தை கச்சிதமாக முடிக்கக்கூடிய திறமையும் சாதித்தே தீர வேண்டும் என்ற பிடிவாதமும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது ஏழாம் பார்வையால் கிரக கூட்டணியால் இருக்கக்கூடிய கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கிறாரு. வாக்குவன்மையால் நன்மைகள் ஏற்படும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். பணப்பிரச்சனை நீங்கும். சூரியனால் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த வளர்ச்சி பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாட்களாக நடத்த முடியாத காரியம் ஒன்று நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும். பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக சில பணிகளை மேற்கொள்ளணும். கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இழுப்பறியாக இருந்த காரியம் நன்கு நடந்து முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புத்தி சாதிரித்தால் எதையும் சமாளிக்க முடியும். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாமல் டென்ஷன்கள் ஏற்படலாம். தொழில் தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சல்கள் ஏற்படலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலில் தாமதமான நிலை காணப்படும். வேலை சுமை அதிகரிப்பதோடு அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றணும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை வெளிப்படும். மற்றவர் பாராட்டு கிடைக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். எதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எதையும் நிர்ணயிக்கக்கூடிய திறன் குறையோ. பணவரவு தாமதப்படும். கையிருப்பு கரையோ. மற்றவர்களுக்காக உதவி செய்யும் போது வீண் பழி சொல் கேட்க நேரலாம். கவனமாக இருப்பது நல்லது. நட்சத்திரநாதன் தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உடல் சோர்வு ஏற்படலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. யாருடைய அதிகாரத்துக்கும் கட்டுப்படாமல் தனித்தன்மையோடு விளங்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எதிலும் சாதகமான பலன் கிடைக்கும். தடைப்பட்ட பணம் வந்து சேரும். பயணங்கள் உண்டாகும். அதனால் நன்மையும் ஏற்படும். உங்களுடைய செயல்கள் மற்றவர்களை கூடிய கவரக்கூடிய விதத்தில் இருக்கும். ஆனால் மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் மூலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க.
ராசிநாதன் ஆட்சியில் ஆட்சி பெற்று இருந்தாலும் வகர நிலையில் இருக்கிறாரு. தொழில் வியாபாரம் இதனால் சுறுசுறுப்படையும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஆவணியில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களும் பார்த்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.